உலகெங்கும் உள்ள ஜோதிட அன்பர்களுக்கு மோசஸின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ரோஹிணி நட்சத்திரம் பிறக்குது ஸோ இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத சும்மா ஒரு அனலைஸ் பண்ணுவோம் ஏன்னா இந்த புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது மொத்த கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் மூணாம் நம்பர் ஸோ இந்த வருடத்தோடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் ஒன்றாம் நம்பர் பத்து சூரியனோடு ஆதிக்கம் இந்த வருடம் வந்து சூரியனோட ஆதிக்கத்திலும் குருவோட தன்மையிலும் இருக்கு ஏன்னா இந்த இரண்டு கிரகமே பாத்தீங்கன்னா மிகுந்த வலிமையான கிரகங்கள் ஒன்று ஆன்மீகத்தில் மிக உச்சமானது இன்னொன்னு பார்த்தீங்கன்னா அரசியலில் உச்சம் ஸோ அப்ப இந்த அரசியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி என்பது இருக்கும் அதே போல என்னென்னாக்கா அரசியல் ஆன்மீக அரசியல் என்பதும் இந்த காலகட்டத்துல மக்கள் கிட்ட வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியும் அந்த ஆன்மீகத்தால நிறைய பிரச்சனைகளும் அரசாங்கத்துக்கு இருக்கும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் நிறைய குழப்பங்கள் தேவையற்ற பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஏன்னா ரோகிணி நட்சத்திர சந்திரனோட நட்சத்திர சுயசாரத்தில் இந்த வருடம் பிறப்பதனால விவசாயம் என்பது இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியும் விவசாயம் மிக சிறப்பாக இருக்கும் குறிப்பாக என்னென்னாக்கா குழந்தைகளோட நலனை பேணி காப்பதற்காக இல்லை குழந்தைகளோட வெல்ஃபேருக்காக புதிய சட்டங்கள் எல்லாமே வரும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் என்ன மத்திய மாநில அரசாங்கம் நாங்கள் இரண்டும் ஒன்று இணைந்து குழந்தைகளுடைய மேம்பாட்டுக்காக ஏதாவது ஸ்கீம்ஸ் குழந்தைகள் ஏற்கனவே ஜெயலலிதா அம்மா தொட்டில் குழந்தை திட்டம் மாதிரி இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் எதிர்கால நலன் பாதுகாப்புக்காக சில சட்டங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா காஸ்மெட்டிக் திங்ஸில் ஏதோ ஒரு பிரச்சனைகளை சந்தித்து காஸ்மெட்டிக் திங்ஸுக்கு ஒரு ரெகுலேட்டர் ஆக்ட் வரும் ஏன்னா நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ரசாயன கலப்பால் நிறைய பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய அதனால என்ன நிறைய பேருக்கு இந்த ஹியூமனிட்டி சி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது ரசாயன கலப்பால் நிறைய பாடியில் பார்த்தீங்கன்னா விஷத்தன்மைகள் தன்மைகள் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அதனால என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் காஸ்மெட்டிக் திங்ஸ்ல கொஞ்சம் கவனம் தெரியல மருந்து சார்ந்த விஷயத்தில் அந்த ரசாயன கலப்புகள் அதிகமாக அந்த விஷத்தன்மையாக குறிப்பா என்னென்னக்கா அந்த ஹும்யூனிட்டி சார்ந்த விஷயம் சொல்லுவாங்களா ஊட்டச்சத்து மருந்துகள் இல்லை நமக்கு இம்யூனிட்டி அதிகமாக்கக்கூடிய விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரசாயன கலப்பால் சில பாதிப்புகள் எல்லாமே உருவாகும் அதனால் அதை ரெகுலேட்டர் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் கண்டிப்பாக மருந்துக்கு மருந்து கட்டுப்பாட்டுக்காக ஒரு வாரியம் ஒரு சிறப்பு விஷயங்கள் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கு மேலும் இந்த காலகட்டத்தில் என்ன ஏதாவது ஒரு ரயில் விபத்துக்கள் மாதத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஏப்ரல் மே மாதத்துல ஏதாவது ஒரு ரயில் விபத்துக்கள் சந்திக்கிற வாய்ப்பு இருக்கு ஸோ ட்ரெயினில் ஏதாவது ஒரு எலக்ட்ரிக்கல் ஃபயர் ஆக்சிடென்ட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வு வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும் அதனால் என்னென்னக்கா ரயில்வே துறை இப்பவே வந்து அதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கைன்னா அதிவேகமாக அதுவும் என்னென்னக்கா அதிவேகமாக பயணிக்கக்கூடிய ரயிலில் தான் அந்த விபத்து என்பது ஏற்படும் ஸோ மேலும் என்னென்னக்கா நிறைய இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் முதலீடுகள் வரும் நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க புதிய தொழில் முனைவோர் அதிகமாகுவாங்க இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் என்னக்கா தொழில் முனைவர் பற்றியதுன்னா நிறைய பேர் வேலைக்கு போயிடுற இந்த காலத்தில் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமான்ற எண்ணங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும்னு சொல்ல முடியும் தங்கம் வந்து விலை வந்து குறையவே குறையாது விலை வந்து தான் ஏன்னா தங்கத்தின் விலை ஏறுமுகமாக தான் இருக்கும் ஸோ அது கிரகங்களை காட்டிலும் என்னென்னாக்கா அது வந்து கமாடிட்டிக்குள்ளே போனதில் தங்கம் விலை ஏற்றம் தான் இருக்கும் ஸோ அதனால் தங்கத்தின் மேலே மக்களுக்கு ஈர்ப்பும் அதிகமாக தான் இருக்கும் ரியல் எஸ்டேட் துறை வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் ரியல் எஸ்டேட் துறையில் வந்து மத்திய மாநில அரசுகளமே அதில் இருக்கக்கூடிய அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை வந்து கொஞ்சம் குறைத்து இந்த கட்டுமான துறை ரியல் எஸ்டேட் துறையில் வந்து ஒரு வளர்ச்சியான ஒரு பாதை என்பது இருக்கும் டெக்னாலஜி வளர வளர அதை அழிக்கக்கூடிய ஆற்றல் அதனால் பிரச்சனைகளை மக்கள் சந்திக்கக்கூடிய விஷயமும் இருக்கும் பிரச்சனையும் இருக்குது டெக்னாலஜியில் பார்த்திங்கன்னா நிறைய ஏன்னா இப்போவே பார்த்திங்கன்னா டெக்னாலஜியில் வந்து ஆதார் கார்டை கொடுத்தா ஆட்டோ போட்டுறாங்களே அது மாதிரி வந்து வளர்ச்சியும் ஒரு சைடு இருக்கும் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கையாளுவதில் அரசாங்கம் வந்து ரொம்ப திணறும் ஸோ அதனால ஏன்னா நிறைய இந்த ஏடிஎம் கார்டு ஹாக்கிங் இந்த மாதிரியான நிறைய இந்த ஃப்ராடு திங்ஸ் வந்து இன்னும் வளர்ச்சி அடையும் அதை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் நிறைய லெகரேட்டரி போட்டாலும் ஆனால் அந்த விஷயங்களை கட்டுப்படுத்த முடியாமல் அரசு அரசு சார்ந்த துறை வந்து ஏதாவது ஒரு சுணக்கமான விஷயம் கண்டிப்பாக இருக்கும் ஆண் குழந்தைகளின் பிறப்பு விகிதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஆண் குழந்தைகள் இந்த வருடத்துல அதிகமாக பிறப்பாங்க இந்த புத்தாண்டு என்பது மக்களுக்கு வந்து ஒரு வளர்ச்சியை கொடுத்தாலும் பொருளாதார புழக்கத்தை ஏற்படுத்தினாலும் பண்ணாலும் எல்லாமே கடன் வாங்கி போகக்கூடிய விஷயமா தான் இருக்கு ஸோ அதனால மக்கள் தங்களுடைய கையிருப்பு கேட்ட மாதிரி கடன் வாங்கி உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்குங்க இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றதை ஒவ்வொரு ராசியை போக வாங்க வீடியோ கொள்ள போகலாம் மகர ராசி அன்பர்களுக்கு மோசன் இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் வாழ்க்கையில் எப்படி ஜொலிக்க போகுது எதாங்க பார்க்க போகிறோம் ஏன்னா ராசி அதிபதியான சனி பகவான் எங்க இருக்காரு மூன்றாம் இடத்துல இருக்காரு ஸோ மூன்றாம் இடம் என்னவே என்னென்னாக்கா வெற்றி விஜயம் வீரியத்தை சொல்லக்கூடிய ஒரு பாவகம் இந்த காலகட்டத்தில் எல்லாம் சொல்லுவாங்க இது தொட்டா பிரச்சனை அது தொட்டா பிரச்சனை எல்லா பிரச்சனையும் எதிர்த்து வெற்றி அடைய போறீங்க இதை நாங்க சொல்றோம் எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியை நோக்கிய முயற்சிகள் இவ்வளோ நாள் கொஞ்சம் சின்ன ஒரு ரிவர்ஸ் ஒரு எல்லாமே எடுத்த முயற்சியில சின்ன ஒரு செட்பேக் ஆயிருக்கும் இப்போ அதெல்லாம் இல்லை இருக்கிறது சனி பகவானும் இப்போ வேகம் வந்து ஜெட் வேகத்துல போக போகிறீங்க எடுத்த முயற்சிகள் குறிப்பா என்னக்கா நிறைய பேர் வீடு வாங்கணும் வண்டி வாங்கணும் இப்படி எடுத்த முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்க போதா கண்டிப்பா நடக்கும் இல்ல வாங்கக்கூடிய வீடு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க வீட்டை இடிச்சு கட்டுறேன்னு சொல்லி நிறைய பேர் வீடை இடித்து கட்டக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு அதே போல் என்னன்னக்க நிறைய பேர் வாங்கும் புது வண்டியை விட்டு பழைய வண்டி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு மனசு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா இங்கேயாவது வெளியூர் வெளியூர் இல்லைம்மா வேலையில் வந்து எதாவது இந்த வேலை நமக்கு செட் ஆகலை வேறு எங்கே போகலாமா இல்லை வேறு ஏதாவது முதலீடு பண்ணலாமா இப்படின்னு சொல்லிட்டு மனம் ஏதாவது ஒரு விஷயங்கள் முதலீடு பண்ண துடித்து கொண்டே இருக்கும் இல்லை புதிய தொழிலில் வந்து இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணலாமா இல்லை தொழில் முதலீடுகள் எல்லாமே அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உருவாகும் வேலையில் நிறைய பேர் என்னக்கா வெளிநாட போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா உள்ளூரில் ஒன்றும் சரியாக செட் ஆகலை வேணாம் நம்ம வெளியூரில் போனால் நம்ம சிறப்பாக இருக்கலாம்னா தாராளமாக போயிடுவீங்க ஸோ அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து அபரவிதமான வளர்ச்சி என்பது இருக்குது படம் எடுத்தாவே ஃபாரினில் தான் எடுப்பேன்னுவாங்க வாங்க இந்த காலத்தில் இங்கெல்லாம் இல்லைங்க ஸ்ட்ரைட்டு ஹீரோ மாதிரி தான் ஸ்ட்ரைட்டு லொக்கேஷன்லாம் வேணாம் ஸ்ட்ரைட்டாக ஃபாரினில் போய் ஒரு படத்தை எடுத்துகிட்டு ஒரே ஷெட்யூலில் முடிச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு ஸோ நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமா இருக்கு எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அப்படின்றதுதான் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல சிறப்பான ஒரு தன்மை இருக்கும் ஏன்னா கொஞ்சம் வந்து இந்த ஆரம்பத்துல வந்து கொஞ்சம் இந்த வயிறு உபாதைகள் இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கும் நிறைய பேருக்கு என்னென்னாக்கா இந்த ஹெர்னியா ப்ராப்ளம் குடலுக்கு கீழே இறங்குறது அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா இந்த மாதிரியான அடிவயிர் இறக்கம் ஹெர்னியா இஷ்யூஸ் இந்த மாதிரியான உபாதைகள் வந்து சரியாயிடும் ஏன்னா நீங்கள் தான் சாப்பிட்றதே இல்லையா நேரத்துக்கு சாப்பிட்டா தானே சரியாகும் உட்காந்து உங்கள் கௌரவத்தையே முக்காம முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா எங்கேருந்து இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய சுய கௌரவத்துக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து அவர் இடத்துல கிடைக்கலன்னா போதும் உடனே பீஸ் டவுன் ஆகிடும் அதை பத்தி யோசிச்சு சிந்திச்சு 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 தன்னுடைய முழு பயனுள்ள காலங்கள் நேரங்கள் எல்லாம் விரயமாக்கிறேன் அது ஒரு இன்சிடென்ட் வாழ்க்கையில் ஒரு சிறிய பகுதி கிடைக்கலையா போ அடுத்த இதில் கிடைக்கும் மூவ் பண்ணிட்டு போயிடணும் என்னைக்கோ நடந்த விஷயத்தை உட்காந்து பிடிச்சிட்டு அதையே உட்காந்துருக்கிறவங்களுக்கு தான் பல பிரச்சனைகள் வருகிறது ஏன்னா மகர ராசிக்காரா நிறைய பேரை சந்திச்சிருக்கோம் நிறைய பேர் சரி பண்ணியிருக்கோம் அவங்களுக்கு சொன்ன ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் தான் அதனால் பழையதை பற்றி ரொம்ப யோசிக்காதீங்க நீங்கள் பழையதை பற்றி யோசிக்காதுன்னு உண்மை தாங்க சொல்கிறேன் மகர ராசிக்காரங்க பழையதையே சாப்பிடக்கூடாது பழைய சாதத்தை சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவேன் நிறைய பேர் சொல்லுவாங்க பழைய சாதம் சாப்பிட்டா சாப்பாடு சாப்பிட்டா பணம் வரும் ஆனால் பணம் வந்து விரயம் ஆகும் வந்த பணம் விரயமும் ஆகும் விரயங்களும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு ஏன்னா நீங்க எப்போதும் என்னன்னு ஒரு ஃப்ரெஷ்ஷா இருக்கணும் உங்க உடம்புல வந்து எப்போதும் என்ன என்ன பண்ணணும்னா செவ்வாயோட தன்மை அதிகமா இருக்கணும் செவ்வாயோட தன்மை அதிகமாக அதிகமா ரூல்ஸ் போட்டுக்கிறாங்க ஃபிட்னஸா இருக்கணும் புரியுதுங்களா ரூல்ஸை போட்டுட்டு போட்டுட்டு என்ன எனக்கு மகர ராசிக்கார நிறைய நான் செய்ய மாட்டேன் நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படி தான் பண்ணுவேன் இருந்து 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 ஸோ டோட்டல் குடும்பத்தில் நிறைய குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க உங்களுக்கான புதிய சட்டங்களை நீங்கள் வகுத்து அதை உங்களாலேயே செய்ய முடியாமல் நிறைய பேர் மன அழுத்தத்தை ஏற்பட்டு வாழ்க்கையை இறக்க கேட்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருந்திருக்கு இது எல்லாத்தையும் இந்த புத்தாண்டுல மாத்திருங்கன்னு சொல்றேன் புரியுதுங்களா இந்த புத்தாண்டை நீங்கள் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைச்சுக்குங்கன்னு சொல்றேன் ஸோ அப்படி அமைத்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த உங்கள் கனவுகள் நிறைவேறக்கூடிய ஆண்டா இருக்கும் தொழிலில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடையக்கூடிய விஷயங்கள் இல்லைன்னா என்ன பண்ணுவோம் போட்ட தொழில வருமானம் வந்திருக்காது இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே பிளாக் ஆகிரும் ஏன்னா பெரும்பாலும் இவங்க என்னன்னாக்கா நிறைய பேர் இந்த காலத்தில் மகர ராசிக்காரங்கள் என்னென்னாக்கா நிறைய இந்த பட்டு போடுவ கடை வைக்கலாமா இல்லை கவர்மெண்ட் ஷாப் ஓப்பன் பண்றது இல்லைன்னா நிறைய அந்த அலங்கார பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விஷயங்கள் இல்லை இந்த சென்ட் அப்படிலாம் சொல்லுவாங்களே இதன் மேலே நாட்டு அதிகமாக இருக்கும் அந்த வாசம் உங்களை வாழ்க்கையே வாசமாகக்கூடிய விஷயமாக மாறிடும் அதை விட்டுட்டு நீங்க மனசுல உட்காந்து அவன் சரி இல்லை இவன் சரி இல்லை அப்படி இந்த மாதிரி நாற்றமான உணர்வை வைத்துக் கொள்ளும் போது உங்கள் வாழ்க்கையும் நீங்களே ஃபில் பண்ணிக்கிங்க நியூ இயர் எதுவும் என் வயால நான் சொல்ல விரும்பலை சோ அதனால இந்த காலகட்டத்தில் என்னன்னக்கா நிறைய பேருக்கு எதுனாக்கா கால் உபாதைகள் வரும் கால்ல பார்த்தீங்கன்னா நரம்பு பிரச்சனை இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு பணம் பணத்திற்காக எடுத்த முடியும் ஏன்னா பணத்தை கொண்டு பணத்தை நீங்க போட்ட முதலீடுகள் எல்லாமே வருமானத்தை பெருக்கக்கூடியதாக மறப்படும் ஒரு பணத்தை போட்டிருப்பீங்க அதுக்கு இன்னொரு பணமாக பணம் குட்டி போடுற மாதிரி மயில் குட்டி போடுதோ இல்லையோ உங்கள் கையில் இருக்க பணம் கண்டிப்பாக குட்டி போடும் அந்த மாதிரி பணத்தை பெருக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும் அதே போல் நிறைய பேர் போட்டித் தேர்வுலாம் எழுதுவாங்க ஸோ போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் வந்து ரொம்ப கவனமாக எழுதணும் ஏன்னா போட்டித் தேர்வு எழுதும் போது நிறைய அந்த தூக்கம் மேல் அவதிப்படும் போது நிறைய பேர் ஞாபகம் வருது ஏரு சரியான ஆன்சர்னு சொல்லிட்டு தப்பான ஆன்சருக்கு டிக் பண்ணக்கூடிய வாய்ப்புலாம் இருக்குது ஸோ அதனால் ஏன்னா மனம் வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஒரு குழப்பமாகவே இருக்கும் ஸோ அதனால் போட்டித் தேர்வு தயாராக கூடியவங்க நல்ல தூக்கத்தை வச்சுக்கோங்க தூக்கத்தை நல்லா தூங்கி நல்லா படிக்கக்கூடியவர்கள் இலகுவாக போட்டித் தேர்வில் வெற்றியாளராக மாறுகிறார்கள் இதை நாம் நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துருக்கோம் செஞ்சோம் காமிச்சிருக்கோம் ஸோ அதனால் என்னாக்கா தூங்காமல் படித்து தூங்காமல் படித்து படித்து பரீட்சையில் போய் தூங்கிறது சரிங்களா ஸோ இந்த மாதிரியான நிறைய பேர் நிகழ்வு நடக்குது ஸோ தூங்க படிக்கக்கூடிய நேரத்தில் படிங்க தூங்கக்கூடிய நேரத்தில் தூங்குங்க இயற்கையை புரிஞ்சுக்குங்க வாழ்க்கை இன்னும் சிறப்பா இருக்கும் இந்த புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில் மேலும் அபரிவிதமான நன்மைகள் ஏன்னா எட்டுல வந்து கேது பகவான் இருந்து ஆழமான ஏதாவது ஒரு பிரச்சனையை போட்டு நோண்டிக்கிட்டே இருப்பீங்களா இந்த காலகட்டத்தில் என்னென்னா குறிப்பா நிறைய பேருக்கு இந்த பயிற்சு சுபாதைகள்லாம் வரும் பயிற்சு பிரச்சனை நிறைய பேர் பயிற்சுக்காக சர்ஜரி எல்லாம் பண்ணுவாங்க ஏன்னா மனதுல ஒரு அழுத்தம் ஏற்பட்டு மூளையில அது பாதிக்கும் போது தான் மூலம் என்கிற வருகிறது அங்க வந்து மனசை வந்து பிரிக்கிட்டு வர முடியாதுனால இங்கே பிரிக்கிக்கும் சரிங்களா மூலம் சார்ந்த வியாதியால் அவதியுடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஸோ அதனால சரியான உணவு முறை தூக்கத்தை கையாளலாம் ஏன்னா அந்த மூலம் சரியானனாலே நீங்க தூங்கி ஆகணும் இல்லைன்னா ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சு தூங்க வைப்பாங்க அவ்வளவுதான் மாத்திரை கொடுத்து தூங்க வைப்பாங்க அப்பா சரியா போயிடும் ஸோ அதை நீங்களே தூங்கிட்டீங்கன்னா தானா சரியாயிடும் இல்லைன்னா உங்களுக்கு தூங்க வைப்பாங்க எது என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள் வாழ்க்கை துணை எனக்கு எதாவது திருமணம் நடக்குமா அப்படின்னு இந்த காலகட்டத்தில் வெளியூர் வெளியில தேடி பாருங்க வெளிநாட்டு மாப்பிள்ள இல்ல வெளியூர் மாப்பிள்ள பொண்ணு என்பது அமையும் சோ அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் தேடிப்பாருங்க வெளியூர் வெளிநாட்டில் வாழ்க்கை துணை என்பது இந்த காலகட்டத்தில் அமையும் குறிப்பா நிறைய பேருக்கு என்னென்னாக்கா காதல் திருமணங்கள் நிறைய இருக்குது மனம் விரும்பிய வாழ்க்கை என்பது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்குது அதாவது என்னக்கு நிறைய பேருக்கு இந்த அப்பா வழி உறவில் திருமணம் நடப்பதற்கான வாய் வாய்ப்புகள் இருக்குது அம்மா வ வழியில் தூரத்து உறவுகளில் ஏதாவது ஒரு வரண் என்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் ஆனால் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா ஏதாவது ஒரு கவர்மெண்ட் டேக்ஸ் இஷ்யூஸ் வரிக்கட்டலை அது இல்லைன்னு சொல்லி ஏதாவது ஒரு பெனால்ட்டிக்காக கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது ஒரு ஃபைன் போட்டுக்கிட்டு நேர்ப்பான் ஸோ அதனால என்னென்னாக்கா நீங்கள் இந்த ஃபைனை சரி பண்ணணும் ஃபைன் என் வாழ்க்கையில் வரக்கூடாது என் வாழ்க்கை ஃபைனாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன பண்ணலான்னா உங்களுக்கு எங்கேயாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் இந்த சர்ஜரிக்காக இருப்பாங்க இல்லையா அவங்களுக்கு வந்து போய் மருத்துவத்துக்காக ஏதாவது செலவு பண்ணுங்க சரிங்களா மருத்துவ உதவிகள் செய்யலாம் அவங்களுக்கு போய் மருந்து வாங்கி கொடுக்கலாம் உங்கள் குடும்பத்திலே இருப்பாங்க யாராவது கேட்பாங்க குறிப்பாக என்னென்னாக்கா உங்கள் வாழ்க்கை துணையோட குடும்பத்தில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும் அந்த பிரச்சனை உள்ள நபர்களுக்கு நீங்கள் மருத்துவ உதவி அவங்க மருந்து வாங்கி கொடுத்து உங்க பணத்துல இருந்து கொஞ்சம் மருந்து வாங்கி கொடுத்து பாருங்க உங்க வாழ்க்கை மருந்தில்லா வாழ்க்கையா மாறும் சரிங்களா சோ இந்த விஷயத்தை செய்வதன் வழியாக உங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில் நிறைய மகிழ்ச்சிகளையும் செல்வங்களையும் பெருகணும்னு சொல்லிட்டு உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வாழ்த்துதலை பகிர்ந்து மகிழ்கின்றோம் நன்றி வணக்கம்